தமிழ் சினிமாவின் தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர்தான் கவிஞர் வாலி. கவியரசர் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டம் அவருக்கு போட்டியாக வந்தவர் வாலி. இருவருக்கும் இடையில் போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாக வாழ்ந்தார்கள். சினிமாவில் வாய்ப்பு தேடிய கவிஞர் வாலி வாய்ப்பு கிடைக்காத நேரத்தில் விரக்தியில் ஊருக்கே போய்விடலாம் என்று முடிவு செய்தபோது கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா என்ற பாடலை கேட்டு திருச்சி மதுரை செல்லும் எண்ணத்தை கைவிட்டு மீண்டும் சினிமாவில் வாய்ப்பு தேட அலைந்தார். அதன் பிறகு இதயத்தில் நீ படத்தில் தொடங்கி எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த கற்பகம் படத்தின் மூலம் பிரபலமாகி அசத்தியவர்தான் வாலி. எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலருக்கும் ஹிட்டான சூப்பர் ஹிட் பாடல்களை எழுதியவர். அது மட்டுமல்லாது ரஜினி, கமல், சூர்யா, சாந்தனு என நான்கு தலைமுறை கதாநாயகர்களுக்கு பாடல்களை எழுதி குவித்தவர். மேலும் எம் எஸ் விஸ்வநாதன் காலம் தொடங்கி இளையராஜா, ஏ ஆர் ரகுமான், அனிருத் காலம் வரை பாடல்களை எழுதிய பெருமையுடையவர். காலத்திற்கேற்ப தனது பாடல்களையும் அப்டேட்டாக எழுதி வந்தவர் வாலி. அது மட்டுமல்லாமல் கவிஞர் வாலி, நான் ரெண்டு தமிழ் வைத்துள்ளேன், ஒன்று விற்பனை தமிழ், இன்னொன்று கற்பனை தமிழ். விற்பனை தமிழ் கோடம்பாக்கத்திற்கு, கற்பனை தமிழ் கவியரங்கத்திற்கு என்று நேர்காணலிலே பெருமையாக சொல்லியிருக்கிறார். இசையமைப்பாளர் விஸ்வநாதன் இல்லை என்றால் தான் இல்லை என்று கவிஞர் வாலி நேர்காணலிலே சொந்தமாக உரிமையாக சொல்லியிருக்கிறார். என்னுடைய அகவையின் காரணமாக நான் சற்று இறையருளால் ஆன்மீக ஞானம் பெற்றிருப்பதால் தழும்பாமல் இந்த புகழை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இத்தனை புகழும் என் வாழ்வில் விளக்கேற்றி வைத்த இசையமைப்பாளர் விஸ்வநாதன் திருவடிகளில் சமர்ப்பிக்கிறேன். இந்த வார்த்தை உணர்ச்சி வசத்தில் வந்ததல்ல, அது மெஞ்ஞான வார்த்தை. விஸ்வநாதன் இல்லை என்றால் நான் தைரியமாக சொல்வேன், வாலி இல்லை, எஸ்பிபி பாலசுப்ரமணியம் இல்லை, வாணி ஜெயராம் இல்லை. இளையராஜா என்னை ஏமாற்றிவிட்டார். மாலை பொழுதின் மயக்கத்திலே பாடலை இளையராஜா பாடும்போது அற்புதமாக இருந்தது. இளையராஜா உயரிய மனிதர். என் பெயர் வாலி, ஆனால் காலத்தின் கையில் நான் ஒரு வாலிபால். வாலிபால் விளையாட்டு போன்று விஸ்வநாதன் தூக்கி கொடுத்தார், இளையராஜா தூக்கி அடித்தார். நான் என் சரியான இலக்கை அடைந்தேன் என்று பெருமையாக கூறியிருக்கிறார் வாலிப கவிஞர் வாலி.